மகளுக்கெல்லாம் முடியல. மேல அந்த தண்ணியில வந்து அதை புண்ணு மாதிரி அள்ளி போட்டுருச்சு என் பிள்ளைகளுக்கெல்லாம். இப்ப அதை போய் காமிக்க கூட முடியல.
சின்ன பிள்ளைகளுக்கு பால் வாங்க வசதி இல்ல.
இந்த அவங்களுக்கெல்லாம் கால் வலியா இருக்கு, எங்கிட்டு போக வழி இல்லாம இருக்காங்க. இந்த போய் பஞ்சாயத்து
இந்த கொசு
கையை வச்சு
போர்ட்ல சொன்னா,
நைட்டுக்கெல்லாம் கொசு போட்டு கடிக்குது.
கையை வச்சு கும்பிட்டு.
பஞ்சாயத்து போர்ட்ல போய் சொன்னா இந்த தண்ணி அள்ளி குடிங்கன்னு எங்களுக்கு சொல்றாங்க. உங்களை நாங்க கையெடுத்து கும்பிடுறோம் சார், எங்களுக்கு எப்படியாவது இந்த ஒரு உதவியை பண்ணுங்க.
எங்களுக்கு எப்படியாவது எங்களுக்கு உதவி பண்ணுங்க. ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
அப்படி பண்ணலைன்னா நாங்க ரோட்ல மறியல் தான் பண்ணுவோம்.
இந்த இடம் என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா, ஏர்வாடி ஊராட்சியில் இருக்கிற புன்னை தேட்டர், பழைய புன்னை தேட்டர் பக்கத்தில் பின்னாடி இருக்க ஆப்போசிட்டில். இந்த தண்ணிகளும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கே பாருங்கள், நிற்கிற பொம்பளைகளுக்கு முழங்காலுக்கு மேலே நிற்கிது. இதுக்கு மேலே அங்கே போனீங்கன்னா சின்ன பிள்ளைலாம் நெஞ்சுக்கு மேலே வந்துடுது.
இன்னும் உள்ள போனா இடுப்புக்கு இருக்கு, மேல போயிரும்.
இவ்வளோ தண்ணி கிடக்குது. இதை வழி எடுத்து விட்டு ஏதாவது பண்ணலைன்னு சொன்னால் எல்லாருக்கும் நோய் நொடிகள்லாம் வந்து காய்ச்சல் கப்புன்னு நிறையா வந்துடும் போல். இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, சுற்றி வீடுகளுக்குள்ள ஃபுல்லாக தண்ணி கிடக்கு. அந்த தண்ணியை எடுத்து விட்டு எங்களை காப்பாற்றுங்களா கேட்கல. அவங்க நியாயமாக கேட்குறது, இந்த வழித்தடத்தில் இருக்கிற தண்ணியை மீட்டு தந்தால் நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு ஆம்புலன்ஸ் வர்றதுக்கும், ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைய வந்து நல்லபடியாக ஸ்கூலுக்கு போகிறதுக்காக இந்த வழித்தடத்தில் தண்ணியை மட்டும் அகற்றித்தாங்கன்னு கேட்குறாரு.